ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சியானது முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்யும் பொழுது அதிசயத்தக்க வகையில முருகன் கண் திறந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு வீடியோவை பார்ப்பதற்கு நம்ம நிச்சயமா புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பழனி முருகன் கோவில் முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது. அதுவும் மூன்றாம் படை வீடாக காணப்படக்கூடிய பழனி முருகன் ஆலயம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகச் சிறப்பு வாய்ந்த முருகன் ஆலயங்களில் ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்றதும் கூட. முருகன் ஆலயத்தில் முருகனுடைய அறுபடை வீடுகளில் மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கக்கூடிய பழனி முருகன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிலையானது போகரெனும் சித்தரால உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகன் தண்டத்தோட தண்டாயுதபாணி என்ற பெயர்ல தாங்க அருள்பாலிக்கிறாரு. கோவிலில் கொடுக்கக்கூடிய பஞ்சாமிர்தம், காவடி பிரார்த்தனைகள், Thaipoosam, பங்குனி தேரோட்டம் இது போன்ற சிறப்புகளை எல்லாம் இந்த ஆலயம் வந்து பெற்றிருக்கு. வீடு கட்ட வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பழனி முருகனை ராஜ அலங்கார கோலத்தில் தரிசனம் செய்தால் கண்டிப்பாக அந்த வருடத்தில் அவங்களால வீடு கட்ட முடியும். மேலும் நிறைய வழக்குகளில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் பழனி முருகனை ஆண்டி கோலத்தில் போய் தரிசனம் செய்தால் அவங்களுடைய வழக்குகளில் அவங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாக வந்து கிடைக்கும். இப்படி பல்வேறு விதமான சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் என்ன மாதிரியான அதிசயங்கள் எல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கு. அதுவும் தைப்பூச திருநாள் நெருங்க நெருங்க பல்வேறு விதமான அதிசயங்களை முருகப்பெருமான் நிகழ்த்திட்டே தான் இருக்கிறாருன்னு சொல்லலாம். இந்த வகையில் என்ன நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலைக்கோவில் கருவறையில் ஞான தண்டாயுத பாணியாக மேற்கு நோக்கி காட்சி தருகிறார் முருகப்பெருமான். கந்த வடிவமான இவர் போகரெனும் சித்தரால நவபாஷணத்தால உருவாக்கப்பட்டவர். நவபாஷண கலவையை கல்லாக்குவதும் சித்து வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அறிந்தவர் தான் அகத்தியர். அவரிடமிருந்து கற்றவர் தான் போகர் சித்தர். நமது உபாசன தெய்வமான புவனேஸ்வரியின் அறிவுரையின்படி போகர் பழனி மலையில தவம் இருந்திருக்காரு. அவருடைய தவத்துக்கு மனமிறங்கிய பழனி ஆண்டவர் தன்னை பிரதிஷ்டை செய்யுமாறு அதனுடைய முறை மற்றும் வழிபாடுகள் குறித்தும் அவருக்கு வந்து சொல்லி மறைஞ்சிருக்காரு. அதன்படிதான் தண்டபாணி வடிவை உருவாக்கி ஆகம விதிப்படி கர்ப்ப கிரகத்துக்குள்ள பிரதிஷ்டை செய்தாரு போகர் சித்தர். அதே ஆலயத்தினுடைய தென்மேற்கு மூலையில தான் போகரது சமாதியும் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கு தினசரி வழிபாடுகளானது நடைபெற்றுட்டு இருக்குங்க. இந்த சிலை பல்வேறு விதமான அதிசயங்களை உள்ளடக்கியதாக இருக்கு. ஸோ அப்படித்தான் தைப்பூச நாள் அப்படிங்கிறது முருகனுக்குரிய அற்புதமான ஒரு நாள். முருகனுக்கு பல்வேறு நாட்கள் வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த நாட்களாக இருந்தாலுமே கூட Thaipoosam அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் பழனியில பத்து நாட்கள் திருவிழா கோலத்துல காட்சி தரக்கூடிய இந்த ஒரு விழாவுக்காக வருடம் முழுவதுமே முருக பக்தர்கள் வந்து காத்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த சிலை பார்த்தீங்கன்னா நிறைய அதிசயங்களை வந்து பெற்றிருக்குங்க. பழனி தண்டாயுதபாணியின் இருக்கக்கூடிய மூலவர் விக்கிரகம் காற்று, நீர், எண்ணெய், தேன், நெய் ஆகியவற்றில் வந்து கரையாது, நெருப்பால பாதிப்படையாது. தீராத நோய்களையும் தீர்த்து ஆயுளை அதிகரிக்க செய்யக்கூடிய வல்லமை நவபாஷணத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த சிலையானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. தண்டாயுதபாணி மொட்டையடித்த ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடியவர் அல்ல. நல்லா அவரை உற்று நோக்கி பார்த்தோம்னா, அபிஷேகத்தின் பொழுது கவனிச்சு பார்த்தோம்னா அவர் சடைமுடியோட தான் காட்சி தருவார். மூல விக்கிரகத்துக்கு செய்யப்படக்கூடிய தேன் மற்றும் எலுமிச்சை சாறு அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தினமுமே இரவுல முருகப்பெருமானுடைய மேனி முழுவதும் சந்தனத்தை வந்து பூசுவாங்க. அதாவது இந்த சந்தனம் மறுநாள் காலையில பிரசாதமாக வழங்கப்படுவது வழக்கம். இது பார்த்தீங்கன்னா தீராத பிணிகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய அருமருந்தாக செயல்படுது அப்படின்னு நம்பப்படுது. அதனால தான் இந்த ஒரு பிரசாதத்தை பெறுவதற்காக பக்தர்களுடைய கூட்டம் பழனியில வந்து அலைமோதுது. நம்முடைய வேண்டுதல்கள், நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் தீரணும் அப்படின்னா பழனியில போய் தரிசனம் செய்தாலே போதும். நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வல்லமையும் இங்கு காணப்படுது. முருகனுடைய திருமணியில வைக்கப்படக்கூடிய சந்தனமானது, அதாவது சந்தன காப்பின் பின் மறுநாள் காலையில பார்க்கும் பொழுது இறைவனுடைய மேனி முழுவதும் வியர்த்திருக்கும். அதை துணியால ஒற்றி எடுத்து தீர்த்தமா வந்து வழங்குறாங்க. மேலும் கந்தனுக்கு அலங்காரம் செய்வது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமானது. கந்தனுக்கு காலையில பூஜை செய்யும் பொழுது தண்டாயுதபாணி ஈஸ்வரனை வந்து வழிபாடு செய்வதா ஐதீகங்களே வந்து இருக்கு. அப்போ காவி உடையில வைதீக கோலத்துல தண்டாயுதபாணியை வந்து அலங்கரிப்பாங்களாம். இதைத் தொடர்ந்து காலை சந்தியில குழந்தை வடிவ திருக்கோலம், உச்சிக்காலத்துல கிரீடத்தோடு கூடிய வைதீக அலங்காரம், ஜயார்ச்சியில ராஜ அலங்காரம் என்று அலங்கரிப்பது வழக்கம். விபூதி அபிஷேகத்தின் பொழுது மட்டும் ஆண்டி கோலத்துல இவர் வந்து அருள் புரிகிறாரு. தற்போது பக்தர்கள் பெரும்பாலும் ராஜகோல அலங்காரத்தையே தரிசித்து வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. மூலவருக்கு அருகில சிறிய பேழையானது ஒன்று வச்சிருக்காங்க. அதுல ரிங்க ரூபத்துல சிவபெருமானும் உமாதேவியும் வந்து காட்சி கொடுக்கறாங்க. இவர்களை தண்டாயுதபாணி பூஜிப்பதாக ஐதீகங்களே வந்து சொல்லப்படுது. மேலும் பழனி ஆண்டவர் முன்பாக மாக்கல் என சொல்லப்படக்கூடிய பெரிய கல்லானது ஒன்று வச்சிருக்காங்க. இது பள்ளி அறைக்கு எழுந்தருளக்கூடிய முருகனுடைய திருவடியை தாங்கக்கூடிய மேடையாக வந்து பார்க்கப்படுது. எங்க பள்ளி அறைக்கு உற்சவ விமோசனம் அப்போது வெள்ளி பல்லக்கு ஒன்றானது சந்ததிக்கு வரும். ஓதுவார்களும் கட்டையர்களும் இறைவனுடைய புகழ் பாட மூலஸ்தானத்திலிருந்து சுவாமியினுடைய பாதுகைகள் பல்லக்கில் வைக்கப்பட்டு ஊர்வலமாக எடுத்து வருவாங்க.
இது வெள்ளி, திங்கள் மற்றும் கிருத்திகை ஆகிய நாட்களில் தங்க பல்லக்கும் வந்து உலா வரும். அப்போது கொப்பரை தேங்காய், ஏலக்காய் மற்றும் சர்க்கரை கலந்த பிரசாதமானது கொடுக்கப்படுது. பிறகு பல்லக்கானது பள்ளியறைக்கு வந்து சேர்ந்தவுடன் பல்லக்கில் இருந்து மஞ்சத்துக்கு மாற்றப்படுவாங்க. தொடர்ந்து அன்று வரவு செலவு கணக்குகளை எல்லாம் படித்து காட்டுவாங்க. இது போல நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் ஆலயத்தில் நடைபெறுவது வழக்கமாக இருக்கு. தற்போது பூஜைகள் நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருக்கோ அதை தாராளமாக நம்ம வேண்டிக்கலாம். அதுவும் தைப்பூச நாளில் முருகன் ரொம்பவே சக்திகளோடு வந்து காணப்படுவார். ஸோ இன்று வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் கூடிய விரைவில் வந்து நடந்தேறும் அப்படிங்கிறது முருகனுடைய பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. ஸோ முருக பக்தர்கள் உலகெங்கும் வந்து காணப்படுறாங்க. உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான முருகன் ஆலயங்களில் நாளைக்கு வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. தென்னிந்தியாவில் மட்டும் கிடையாதுங்க, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையுமே முருகன் பக்தர்கள் காணப்படக்கூடிய எல்லா ஆலயங்களிலுமே ரொம்பவே சிறப்பான அபிஷேக அலங்காரங்கள் எல்லாம் நடக்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா முருக பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் தங்களுடைய நேர்த்திக்கடன்களை வந்து நிறைவேற்றுவாங்க. பழனி திருத்தலத்திற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்வது வழக்கம். அதாவது ஆண்டுதோறுமே தைப்பூச விழாவின் பொழுது பத்து நாட்களும் பக்தர்கள் கொண்டு வரக்கூடிய பால் குடங்களை கொண்டு தான் முருகப்பெருமானுக்கு சிறப்பான அபிஷேக அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்படுது. Thaipoosam, பங்குனி உத்திரம் போன்றவற்றுக்கெல்லாம் மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய பழக்கமானது இருக்கு. அதாவது எப்படி சபரிமலைக்கு மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருப்பது போல பழனி முருகன் ஆலயத்திற்கும் மாலை அணிந்து விரதம் இருந்து தங்களுடைய ஊர்களில் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு சென்று முருகனை வழிபாடு செய்வது முருக பக்தர்களுடைய பழக்கமாக இருக்குங்க. தொடர்ந்து நிறைய வழிகளில் முருகனுக்கு தங்களுடைய நேர்த்திக்கடன்களை வந்து செலுத்துறாங்க. இதில் ஒவ்வொரு விதமான காவடிகளுக்குமே தனித்துவமான சிறப்புகளானது காணப்படுது. முருகப்பெருமானுக்காக நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் கவலையே படாதீங்க. தைப்பூச தினத்தின் பொழுது அந்த ஒரு நாள் மட்டுமே நீங்கள் விரதம் இருந்தாலே போதுங்க, எல்லா விதமான வளங்களையும் பெற முடியும். ஸோ கண்டிப்பாக எல்லா நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க நாளைய நாள் பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்து முருகப்பெருமானுடைய அருளாசியை வந்து பெற்றுக்கோங்க. விரத முறைகள் அப்படிங்கிறது பக்தியினுடைய வெளிப்பாடாக தான் இருக்குது. ஸோ உங்களால் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஏற்ற வகையில் எப்படி விரதம் இருக்க முடியுமோ அது போல் இருந்துக்கலாம். முருகனின் அருளை பெற்று எல்லா விதமான வளங்களும் பெற்று சிறப்போடு வாழ முருகப்பெருமான வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. தைப்பூச நாளில் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா பல்வேறு விதமான நன்மைகளானது நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழும். ஸோ இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க நாளாக நாளைய நாள் வந்திருக்குங்க.
இந்த நாள்லேயே பார்த்தீங்கன்னா இனிமேல் நிறைய விசேஷங்களானது நடைபெறும். குறிப்பாக பழனியில் பார்த்தீங்கன்னா நிறைய அதிசயங்களானது நிகழும். அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பதிவில் பார்த்துருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணும் பொழுது உங்களுடைய மனதில் ஏதாவது வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் அதை வந்து வேண்டிக்கோங்க. முருகனுடைய அருளோட விரைவில் வந்து நடந்தேறும். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.